வினாக்கள் பகுதி ஒன்று. முதன் முதலில் பத்மஸ்ரீ விருதை பெற்றவர் யார்? கோள்களின் இயக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? சூரிய உதயத்தை முதலில் பார்ப்பவர்கள் யார்? இந்தியாவில் வருமான வரி எந்த ஆண்டு வந்தது? பூமி சூரியனுக்கு அருகில் இருக்கும் நாள் எது? கங்கை உற்பத்தி ஆகும் இடம் எது? அழும் அதிசய சுவர் எந்த நாட்டில் உள்ளது? கலர் பிலிம் ரோலை கண்டுபிடித்தவர் யார்? செயற்கை மழையை உண்டாக்கியவர்கள்? மாணவர்களுக்கு இரண்டு கைகளாலும் எழுதப்பயிற்சி அளிக்கும் நாடு எது? பதில்கள் பகுதி ஒன்று. அன்னை தெரசா. கெப்ளர். ரஷ்யர்கள். ஆயிரத்து எண்ணூற்று அறுபது ஜனவரி மூன்று. கோமுகம். எருசலேம் நாட்டில். லிக்னோஸ். இர்வின் லாங்மூர். ஜப்பான். வினாக்கள் பகுதி இரண்டு. உலகில் அதிக அளவு சிலை வடிக்கப்பட்ட மனிதர் யார்? மில்லினியம் தோன் எங்குள்ளது? உலகிலேயே அதிக முட்டையிடும் உயிரினம் எது? பைசா கோபுரம் எதனால் கட்டப்பட்டது? லில்லி பூக்களை உடைய நாடு எது? பகவத்கீதை எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? யானையின் கர்ப்பகாலம் எத்தனை மாதம்? சோகத்தை குறிக்கும் ராகம் எது? நதிகள் இல்லாத நாடு எது? சாணத்திலிருந்து என்ன வாயு கிடைக்கிறது? பதில்கள் பகுதி இரண்டு. லெனின். கிரீன்விச். கரையான். சலவைக்கல். கனடா. ஐம்பத்தைந்து மொழிகளில். இருபத்திரண்டு மாதம். முகாரி. Saudi Arabia. Methane. வினாக்கள் பகுதி மூன்று. இந்தியாவிலுள்ள பாட்னாவின் பழைய பெயர் என்ன? திமிங்கலத்தின் உடலில் எவ்வளவு ரத்தம் இருக்கும்? சீனாவின் புனித விலங்கு எது? மாம்பழத்தின் பிறப்பிடம் எது? ஜப்பானியரின் தேசிய உடையின் பெயர் என்ன? தங்கப்போர்வை நிலம் எது? தென்னாப்பிரிக்காவுக்கு எத்தனை தலைநகர்கள் உண்டு? கிரிக்கெட் மட்டை எந்த மரத்தால் தயாரிக்கப்படுகிறது? போக்குவரத்து காவலர்களே இல்லாத நாடு எது? சுருக்கெழுத்து முறையை கண்டுபிடித்தவர் யார்? பதில்கள் பகுதி மூன்று. பாடலிபுத்திரம். எட்டு ஆயிரம் லிட்டர். பன்றி. இந்தியா. கிமோனா. ஆஸ்திரேலியா. மூன்று. வில்லோ மரம். நியூசிலாந்து. பிட்மேன். வினாக்கள் பகுதி நான்கு. திருக்குறளில் எந்த அதிகாரம் இரண்டு முறை வருகிறது? இந்தியாவின் தேசிய மரம் எது? முதல் தமிழ் பத்திரிகை எது? தமிழில் வெளிவந்த முதல் செய்தித்தாள் எது? இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யார்? தமிழகத்தின் முதல் பெண் கவர்னர் யார்? இந்தியாவில் விண்வெளி ஆய்வகம் எங்குள்ளது? இந்தியாவின் தேசிய காலண்டர் எது? பின் கோட் என்பதன் விரிவாக்கம் என்ன? இந்தியாவிற்கு வாஸ்கோடாகாம எந்த ஆண்டு வந்தார்?
பதில்கள் பகுதி நான்கு குறிப்பறிதல். ஆலமரம், சிலோன் கெஜட், சுதேசமித்திரன், சரோஜினி அரிச்சந்திரன், பாத்திமா பீவி, பெங்களூர். சகாப்தம். போஸ்டல் இண்டெக்ஸ் கோட் ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்றெட்டு இல். வினாக்கள் பகுதி ஐந்து கபடி விளையாட்டு தோன்றிய இடம் இது. சங்க காலத்தில் கரையானுக்கு என்ன பெயர்? உலகிலேயே அதிகமாக சினிமா தயாரிக்கும் நாடு எது? டென்மார்க் நாட்டின் தேசிய பறவை எது? பிரிட்டனை அதிக காலம் ஆண்டவர் யார்? திட்டக்கமிஷனின் தலைவர் யார்? இந்திய கப்பல் தொழிற்சாலை எங்குள்ளது? ஐரோப்பிய கண்டத்தின் ஏழ்மையான நாடு எது? கணினி தயாரிப்பில் முதலிடத்தில் இருக்கும் நாடு எது? பிரதமரும் மந்திரிகளும் இல்லாத நாடு எது? பதில்கள் பகுதி ஐந்து இந்தியா. வன்மீகம், இந்தியா. வானம்பாடி, விக்டோரியா மகாராணி, பிரதமர், விசாகப்பட்டினம், அல்பேனியா, அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து. வினாக்கள் பகுதி ஆறு முகம்மது நபிகள் பிறந்த இடம் எது? குறைந்த வயதில் பத்மஸ்ரீ விருது பெற்றவர் யார்? ஆக்டோபசுக்கு எத்தனை இதயங்கள்? சர்வதேச உணவுப் பொருள் எது? காகமே இல்லாத நாடு எது? எரிமலை இல்லாத கண்டம் எது? கிறிஸ்துமஸ் மரத்துக்கு என்ன பெயர்? உடலில் இரத்தம் பாயாத பகுதி எது? தமிழ்நாட்டின் மரம் எது? முதன் முதலில் நினைவு அஞ்சல் தலை வெளியிட்ட நாடு எது? பதில்கள் பகுதி ஏழு மெக்கா, விஸ்வநாதன் ஆனந்த். மூன்று முட்டைகோஸ், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஸ்ப்ரூஸ், கருவிழி, பனைமரம், பெரு. வினாக்கள் பகுதி எட்டு காந்திஜி உருவம் பொறித்த அஞ்சல் அட்டையை முதலில் வெளியிட்ட நாடு எது? தமிழ்நாட்டின் மலர் எது? உலகின் அகலமான நதி எது? உலகின் பதினேழு பல்கலைக்கழகங்களில் டாக்டர் பட்டம் பெற்ற ஒரே இந்தியர் யார்? திருப்பூர் குமரன் பிறந்த ஊர் எது? ஒளி செல்லும் வேகத்தை கண்டுபிடித்த விஞ்ஞானி யார்? தக்காளியின் பிறப்பிடம் எது? மிகச்சிறிய கோள் எது? விவசாயம் முதலில் எங்கு தொடங்கப்பட்டது? குறைந்த நேரத்தில் சூரியனை சுற்றி வரும் கோள் எது? பதில்கள் பகுதி எட்டு போலந்து. செங்காந்தள் மலர், அமேசான், டாக்டர் இராதாகிருஷ்ணன், சென்னிமலை, ரோமர், அயர்லாந்து, புளூட்டோ, தாய்லாந்து, மெர்க்குரி. வினாக்கள் பகுதி ஒன்பது ஒரு தேனீயால் எத்தனை முறை கொட்ட முடியும்? மின்தடையை கண்டுபிடித்தவர் யார்? முகப்பவுடரை கண்டுபிடித்த நாடு எது? கிரிக்கெட் விளையாட்டு எங்கு தோன்றியது? கனநீரை கண்டுபிடித்தவர் யார்? வெப்பநிலை மானியை கண்டுபிடித்தவர் யார்?
சட்டையை கண்டுபிடித்தவர்கள் யார்? முதல் இரும்பு கப்பலைச் செய்தவர் யார்? மெர்க்குரி விளக்குகள் எந்த ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? காந்த துருவங்களை கண்டுபிடித்தவர் யார்? பதில்கள் பகுதி ஒன்பது ஒரே ஒரு முறை. ஓம் இத்தாலி, இங்கிலாந்து, யூரி சிக்ஸ் எகிப்து நாட்டவர்கள். வில்கின்சன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு இல். ரோஸ். வினாக்கள் பகுதி பத்து இந்தியாவின் மிக உயர்ந்த விருது என்ன? விண்வெளியில் வைரம் தயாரித்த முதல் நாடு எது? ஒமன் தலைநகரம் எது? பள்ளிக்கூடத்தை முதன் முதலில் உருவாக்கியவர்கள் யார்? சிப்பியில் முத்து விளைய எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஜப்பானின் சுதந்திர தினம் எந்த நாள்? ஜனவரி ஆண்டின் தொடக்கமாக எப்போது சேர்க்கப்பட்டது? இத்தாலியின் தலைநகர் எது? இந்தியாவின் முதல் சபாநாயகர் யார்? தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் எது? பதில்கள் பகுதி பத்து பாரத ரத்னா ஜப்பான். மஸ்கட். ரோமானியர்கள். பதினைந்து ஆண்டுகள். ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்திரண்டு இல். ரோம். G V Mavalankar. Anamudi.